anish ashraf. ஆனால் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சார்ட்ட மற்றும் வந்து முகவரி படம் பிசட் துரை சார்ட்ட வந்துட்டு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது என்னுடைய செகண்ட் மூவின்னு சொல்லலாம். தமிழில் இது ஃபஸ்ட் மூவி. இயக்குனர் மிஸ்கின் சாருடைய ராட்சசி படம், அந்த பிசாசு படத்தை கன்னடத்தில் வந்து ராட்சசின்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்துட்டு இதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய mudhal pakkam, Chennai files mudhal pakkam, எனக்கு mudhal pakkam. என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முத முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு ஷோ போட்டாலோ எது போட்டாலும் மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பத்து பேர் தான் தெரிவாங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது நூறு பேர் தெரியுறாங்க. ஓ, ஒவ்வொருத்தர் பேசும்போது தயங்கிட்டு இருந்தது, பயந்துட்டு இருந்தது இதுதானாங்கிறது இப்போ தெரியுது. இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சுங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லி தான் ஆகணும். இந்த மேடை வந்துட்டு ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாம், ஓகே. ஏன்னா ஐயோ ரொம்ப பேசி கொண்டாதான் நான் இருக்கக்கூடாதுல்ல. ஆக்சுவலி எனக்கு சிங்கப்பூரில் ஒரு நண்பர் மூலியமாக வந்துட்டு நம்ம மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரிப்பாளர் வந்து ஃபோனில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஃபோனில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எனக்கு சினிமாவில் உள்ளே என்ட்ராகணும்னு நல்லா ஆசையாக இருக்குது. ஸோ ஒரு தயாரிப்பாளராக நான் உள்ளே வர போகிறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இயக்குனர் முருகதாஸ் சாரோட உதவி இயக்குனர்னு அப்படின்னா ஓகே, ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, இதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் போராடணும் அப்படின்னா. அடுத்த ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறார், அதில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாரு. ஐயோ போச்சுடா, இந்த சிங்கப்பூர்லேருந்து ப்ரொடியூசர் வர்றாங்க, உடனே நடிக்கணும்னு வேறு சொல்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் இருக்குது. சார் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறீங்களா அப்படின்னா, ஆ ஓகே அனுப்புகிறேன் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் டக் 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 டக்குன்னு வருது. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தானா பாடி பில்டு, அவருடைய உடம்பு இதெல்லாம் பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒருவேளை இவர் ஹீரோ நடிக்கணும்னு சொல்லுவாரோ, சரி எதுக்கு பேசி பார்ப்போம். மறுபடியும் பேசினாங்க. நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவர், அஷ்ரஃப் என்னோட ஃபோட்டோ பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆ பார்த்தேன் சார். நான் வில்லனா நடிக்கணும் அப்படின்னு. அப்பா இதுதான் நானும் ஆசைப்பட்டேன், உங்களை வில்லனா தான் நடிக்க வைக்கணுங்கிறத வந்து உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீங்கள் தயாரிப்பாளர் இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருப்பேன். அப்படி ஒரு பாடியோட அப்படி ஒரு ஃபிசிக்ஸோட இருந்த அவரை வந்து தமிழில் வந்துட்டு நம்ம வில்லனை வந்து அறிமுகப்படுத்துவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. சரத்குமார் ஒரு தடவை வந்து இந்த புலன் விசாரணை டைமில் வந்து அப்படி சட்டை கழட்டி நிற்பார். அப்போ வந்து எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க. சரத்குமார் வந்து என்ன பாடியில் ஒருத்தர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாங் டைம் ஆயிடுச்சு, அப்படி ஒரு வில்லன் என்றாகல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில இடத்துல வந்திருக்கலாம், இருந்தாலும் கூட ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை வந்துட்டு அவர் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் அவர் வந்து சைடில் வந்துட்டு நம்ம இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மேனேஜரை வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு இது. அப்போது அவருக்கும் எனக்குமான ஒரு சின்ன டீல் என்னன்னா, இவர் நடிப்பார், உடம்பு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்காரு, பட் நடிப்பார் அப்படிங்கிற ஒரு டவுட். அப்போ நான் என்ன பண்ணேன், சார் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமே அப்படின்னேன். உடனே அவர் ஓகே பண்ணலாமே அப்படின்னாரு. சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் டைமில் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் அவரை மீட் பண்ணுறேன். ஷார்ட் ஃபிலிமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் நல்லா லென்த்தாக டைலாக் நிறைய எழுதி இவரை வந்து இது பண்ணணும். ஆனாலும் எனக்கு ஒரு சேலஞ்சு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஷார்ட் ஃபிலிமில் வில்லனாக நடிக்கணும். வில்லனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஹீரோக்கு ஷார்ட் ஃபிலிம் இல்லைன்னா நம்ம ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு லைன் சின்னதாக வச்சுருப்போம் பண்ணலாம்.
வேற லெவல்ல இருக்கு.
பட் இவருக்காகவே நான் ஒன்று பண்ணுறேன்.
நல்லா இருக்கு.
அதில் வில்லன் வித்து ஒரு மறைமுகமான ஒரு ஹீரோ வந்தார்.
சாப்பிட போனா என்னையும் கூப்பிட்டு.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆக்டர் எப்படி நடிப்பா அப்படியோ ஒன் டே ஷூட்டில் அதை அவர் நடித்தார். அங்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவரு தான் என் படத்தினுடைய வில்லன் அப்படின்னு. பட் லேட்டராக தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சுது, அவர் ஷார்ட் ஃபிலிம் வந்து என்னை வச்சு எடுத்தார்ல, அவர் மைண்டுக்குள்ளார இவன் கரெக்டாக டைரக்ஷன் பண்ணுறானான்னு பார்ப்போம், அப்போ இவனை டைரக்டராக போடலான்னு. டெஸ்ட் நான் அவருக்கு வச்சிருக்கிறதா நினச்சா டெஸ்ட் அவர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறார், அஷ்ரஃப் உங்கள் ஷார்ட் ஃபிலிமை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சரி படம் பண்ணலாம், ஃபியூச்சர் ஃபிலிமை வந்து பண்ணலாம், இப்போ ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்கன்னா. அந்த டைமில் தான் வந்துட்டு இந்த கதை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இதில் வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை நான் சொன்னேன். அவர் கேட்டார், அவருக்கு வந்து பவுண்டடு கொடுத்தேன். வாங்கிட்டு போய் படிச்சுட்டு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், இது லேட்டே ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்துட்டு அந்த எப்போ என்ன கதை சொல்லி முடிச்சனோ, எப்போ அவர் பவுண்டடு வாங்கி படித்தாரோ இமீடியட்டாக வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகக்கூடிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ரொம்ப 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 thanks Mageswaran Devadas sir. நான் ஏன் அவரோட நேம் வந்து திரும்ப திரும்ப உச்சரிக்கிறேன்னா, அவர் தயாரிப்பாளர் மாதிரியே நடந்துக்க மாட்டார், ஒரு நட்பா நண்பன் மாதிரி தான் நடந்துக்குவார். அவர் வந்து ரெண்டாவது ஒரு விஷயத்த சொன்னார், இந்த நிமிஷத்திலிருந்து நான் வந்து உங்களுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர் அல்ல, நான் ஒரு ஆக்டர். நீங்கள் ஏ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆக்டிங்கை பற்றி மட்டும்தான் என்கிட்ட பேசணும். இந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பு தயாரிப்பாளர் மாதிரி நீங்கள் பேசணும், அவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னா அது வந்து ஷாண்டி ரவிச்சந்திரன் சார்கிட்ட தான் பேசணும் அப்படின்னாரு. ஸோ அவர் உள்ள இந்த படத்துக்குள்ளார வந்தார். அவர் வந்து கிளியர் கட் சொல்கிறார், அஷ்ரஃப் இந்த படத்தில் உங்களுக்கு என்ன வேணும், இந்த கதை இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டில் நீங்கள் எழுதப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன டைமுக்குள்ளார இந்த படத்தை முடிக்கணும், அது மட்டும்தான் உங்களுக்கான டாஸ்க் அப்படின்னாரு. ஓகே சார் அப்படின்னா.
அப்புறம் அதுக்கு கீழே வந்து நம்ம manager Kasi sir, Kasi sir வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய படத்தை வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். அவருக்கு வந்து தெரியும் நம்ம என்ன சொன்னாலும் எத்தனை நிமிஷத்தில் எத்தனை நேரத்தில் அந்த பொருள் இங்கே வரும் அப்படிங்கிறது வந்துட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்துட்டு ஷூட்டிங்கில் எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட் எனக்கு பண்ணி கொடுக்கறதுனால நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த படம் இத்தனை நாளில் முடிக்கிறேன் அப்படின்னா அதே நாளில் முடித்தேன். ஒரு நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் அந்த படத்தை வந்து நான் முடித்தேன். அதில் வந்து எனக்கு இன்னொரு சேலஞ்சுக்கு இருந்தது. ஏன்னா நான் வந்து பெரிய இயக்குனர் முருகதாஸ் சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால பெரிய செட்டப்பில் பெரிய இடத்துல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து பட்ஜெட்டாக சின்னதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கதைக்கானது வந்து கொடுத்துட்டாங்க. பட்டு அங்கேருந்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரும்போது அந்த ஸ்டைல் வேறு, பட்டு இங்கே வரும்போது நம்மளோட ஸ்டைலை மாற்றிக்கணும். இந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பெரிய படமாக இருக்கணும், அதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணேன். இந்த ட்ரெய்லர் கூட உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய படமான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இந்த படத்தை வந்து இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பார்க்கல, எங்களுடைய டீம் மட்டும் பார்த்தாங்க. அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு என்னுடைய டீம் அப்ரிஷியேட் பண்ணுறதுங்கிறத விட பப்ளிக்காக என்னுடைய இயக்குனர் சங்கத்தை சார்ந்த என்னுடைய நண்பர்கள், இயக்குனர்கள், வெளியில் பப்ளிக் எல்லாருமே வந்துட்டு பாராட்டினா தான் என்னுடைய முதல் பக்கத்துக்கு அப்புறம் அடுத்த பக்கமும் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த முதல் பக்கங்கிறது எனக்காக வச்ச பேரல்ல, சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கங்கிறது ஒரு கேஸ் ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த கதையில் இருக்குது. அது வந்து எனக்கும் அது பொருந்துற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. தயாரிப்பாளர் அவரும் சொன்னார், இல்லை இது ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாத்துக்குமான ஒரு விஷயமா இருக்குன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் முருகதாஸ் சார்ட்டிருந்து ஒரு விஷயத்தை வந்துட்டு நான் கற்றுக்கிட்டு வெளியில் வந்த விஷயம் என்னென்னா, அவர் ஒரு கதை முதல்ல வந்து டிஸ்கஷனில் பேசும்போது முதல்ல ஒரு சோஷியல் மெசேஜை வந்து முதல்ல எடுத்துக்குவார். இந்த சோஷியல் மெசேஜ் நம்ம வந்து முதல்ல எல்லா இடத்துக்கும் ரீச் பண்ணணும். இதுக்கு தான் கதை பண்ணணும். கதையை பண்ணிக்கிட்டு வந்துட்டு என்ன மெசேஜ் சொல்லலாம்னு தேடுறது கிடையாது. முதல்ல ஒரு மெசேஜ் அவர் எடுத்துக்குவார். அந்த மெசேஜை சுற்றி தான் சீன், அதை சுற்றி தான் வந்து திரைக்கதை எல்லாமே பண்ணுவார். ஸோ நான் கூட வந்துட்டு க்ரைம் த்ரில்லருங்கிறது நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய வந்துட்டு இருக்குது. சமீபத்தில் கூட வந்துட்டு ஒரு படம் பெரிய ஹிட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒரு சேஃப் ஜோன் சொல்லலாம். பேய் படமும் த்ரில்லர் இருக்க கதை இதெல்லாம் வந்துட்டு எப்போவுமே ஒரு சேஃப் ஜோன். அப்படி ஒரு சேஃப் ஜோனாக இது இருந்தால் கூட நான் அவர்கிட்ட வெளியில் வரும்போது நம்ம படத்துலேயே ஒரு சோசியல் மெசேஜான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். அப்படி ஒரு சோசியல் மெசேஜ் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அதை நான் இப்போ நான் சொல்ல. பட்டு ஒரு க்ரைம் படத்தில் இப்படி ஒரு விஷயம் சொல்ல முடியுமாங்கிற அந்த அளவுக்கு வந்து நாங்கள் மெனக்கெட்டு ஒரு விஷயம் என்னுடைய டீம் உதவி இயக்குநர்களை வந்து எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. இந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் எனக்கு என்னுடைய டீமில் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்த என்னுடைய co director Vijay and Ganesh sir அவர்களுக்கெல்லாம் வந்து நான் நன்றி சொல்கிறேன். உதவி இயக்குநர்களுக்குன்னு சொல்லலைன்னா அவங்களுடைய ஒரு பிரச்சனை என்னென்னா, படம் முடிஞ்சு பூசணிக்காய் உடச்சிட்டு போனோடனே அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கான்டாக்ட் வந்து நம்ம வச்சுக்க முடியல. ஏன்னா அவங்க வேறு வேறு படத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவர்களுக்கு வந்துட்டு இந்த மேடையில் வந்து ஏன்னா அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். இந்த படத்தை வந்துட்டு இப்போ அடுத்தது டெக்னீஷியனாக வந்து சொல்ல போனான்னா, பொதுவாகவே வந்துட்டு ஒரு க்ரைம் பேஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணோன்னா அதில் வந்து கேமரா ஒர்க் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேமரா ஒர்க் அந்த என்னுடைய ஹீரோ vettri, என்னுடைய ஹீரோயின் ஷில்பா. சரி, இருந்தாலும் அவங்க பற்றி நான் சொல்லி தான் ஆகணும். இந்த படத்துக்கு ஏன் வெற்றியை சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்காங்க. நான் உண்மையே சொல்கிறேன், இந்த கதை வந்துட்டு நான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி முடித்த உடனே யார் ஹீரோவை போடலாம் அப்படின்ட்டு ஒரு டிஸ்கஷன் வந்து நடக்கும்போது சாண்டி சாரும் வந்துட்டு என்கிட்ட கேட்டார், யார் ஹீரோவை போடலான்னு. நான் வந்து வேறு சாய்ஸே சொல்ல, vettri அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை அவர் ஓகே வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே, எனக்கு இந்த கதைக்கு வந்துட்டு vettri தான் வேணும். ஆனால் அவங்க அதை விட வந்துட்டு வேறு வேறு ஹீரோக்களை சொன்னாங்க. பட் நான் சொல்லிட்டேன், இல்லை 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 vettri தான் வேணும். இந்த கதையில் வந்துட்டு ஒரு மதுரையிலிருந்து வரக்கூடிய ஒரு கிரைம் நாவல் ரைட்டருடைய ஒரு பையன் மதுரையிலிருந்து வ வந்தானா அவனுடைய அந்த லாங்குவேஜோட இருக்கணும்னா அந்த லுக்கு வேணும்னா அது அவர்கிட்ட வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, வில்லன் நம்ம ப்ரொடியூசர் மகேஸ்வரன் தேவதாஸ் சார் வந்து அவரோட பாடிக்கு எதிரில் ஒரு நிற்கும் போது அந்த கட்ஸ் அடிக்கிறதுக்கான ஒரு பவர் வந்துட்டு லுக் வைஸ்லாம் எனக்கு கண்டிப்பாக தேவை. அதை விட வந்து கொஞ்சம் வேறு யாராவது போட்டாங்கன்னா அது கொஞ்சம் ஃபேக் மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி சொன்னேன். உடனே அவங்க வந்து ஓகே, ஒரு இயக்குனராக நீங்கள் எந்த ஹீரோ சொல்கிறீங்களோ உடனே நம்ம வந்து அதை ஓகே பண்ணிடலான்னு இமீடியட்டாகிட்டு போனேன். அவருடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா, vettri சாரோடது கதை சொல்ல போனான்னா ஒரு இருபது நிமிஷத்தில் லைன் சொல்லிடுறீங்களா, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அது கிடையாது, ஃபுல்லாக சொல்லுங்கள் சார், ஃபுல்லாக உட்காந்து கேட்குறேன் அப்படின்ட்டு ஃபுல் கதையை வந்து நம்ம சொல்லும்போது மொபைலை வந்து சைலண்ட் போட்டு திருப்பி வச்சுட்டு மொத்த கதையும் கேட்டார். அந்த கதையை கேட்டது மட்டும் இல்லாமல் மறுபடியும் என்கிட்ட பவுண்டட் ஸ்கிரிப்டும் என்கிட்ட இருந்து வாங்கி அந்த கொடுத்ததுலேருந்து மூணே நாளில் படித்து முடிச்சிட்டார். படித்து முடிச்சு மறுபடியும் என்கிட்ட கால் பண்ணி சொல்கிறார், சார் படித்தேன் சார், நீங்கள் கதை சொன்னதில் விட சிலதை விட்டு போனதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு சின்னதாக ஒரு ஒரு அபிப்பிராயமாக இது மட்டும் தோணுது அது மட்டும் தோணுதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னாங்க. அது சிலதை வந்து மாற்றிருக்கேன், சிலதை வந்து இல்லை சார் அது அப்படி தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணேன். அவர் அதே மாதிரி வந்து shilpa Manjunath அவர்கிட்ட வந்து நான் கதை சொல்கிற நேரத்தில் அவங்க டெல்லியில் இருந்தாங்க. பட் அவங்க கதை வந்துட்டு ஃபோனில் கேட்டுட்டு நான் வந்து இத்தனாம் தேதி இங்கே வருவேன், வந்தது வந்துட்டு நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. சரி ஓகேண்ணா. அப்புறம் நான் அவங்கள்ட்ட வந்து சொன்னேன், ஃபுல் கதை வந்து நான் மொபைலில் தான் சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அவங்க வேறு ஏதோ டூருக்காக போயிருந்தாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, நான் ஒரு படத்தை வந்துட்டு சூஸ் பண்ணும்போது ரெண்டு விஷயத்துக்காக தான் சூஸ் பண்ணுவேன். ஒன்று, என் கேரக்டர் இந்த படத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கா, இல்லை இந்த படம் சூப்பராக இருக்கா. ஒரு சூப்பர் படத்தில் நான் நடிக்கிறதுக்கும் நான் தயார், இல்லைன்னா என் கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாலும் நடிக்க தயார். அப்படி இருக்கும்போது இதில் ரெண்டுமே இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஸோ அப்படி தான் வந்து அவங்க நம்ம படத்துக்குள்ளார வந்து ஒரு ரிப்போ ரிப்போர்ட்டர் கேரக்டராக தான் வந்திருக்காங்க. உங்கள் உங்களுடைய ஒரு கேரக்டரில் தான் அவங்க இருக்கிறாங்க ரிப்போர்ட்டராக. நான் வந்து இப்போ பார்க்குற Shilpa Manjunath தை வந்து நாங்கள் ஷூட்டிங்கில் பார்க்கல. திடீர்னு வரும்போது ரியலாகவே ரிப்போர்ட்டர் வந்து ஏதோ நம்ம படத்துக்கு வந்துட்டு பேட்டி எடுக்க தான் வந்திருக்காங்கிற மாதிரி அவ்வளோ அந்த லுக்கை மெயின்டைன் பண்ணி அவங்கள வந்து அப்படி அப்படி ஒரு காஸ்டியூம்ஸ் விஷயம் எல்லாம் அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுத்தா கூட அவங்க வந்து நிற்கும் போது வந்து ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரி வந்து நின்னாங்க.